அதில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தவறு பண்ணுறாங்க. திக தவறு பண்ணுறது நியாயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து வேறு எதுவுமே தெரியாது, தமிழ்நாட்டினுடைய உண்மை நிலைமை அவங்களுக்கு தெரியாது. ஆயிரக்கணக்கான கலவரங்கள் வந்து தென் மாவட்டத்தில் வெட்டி குத்து கொண்டு வரும்போது அவர்களுக்கு காது கேட்கல, கண்ணு கிடையாது வீரமணிக்கு, ஆச்சுங்களா? அந்த வீரமணியார் எப்படி வந்து இன்னைக்கு வெட்டுப்படக்கூடிய தேவேந்திர வேளாளரோ தீண்டாமை கொடுமை ஆதிராடர் பார்க்க முடியும்? அவர்களுக்கு பிராமின் ஒருத்தன் தான் எதிரியை தவிர பாக்கி யாரும் எதிரி கிடையாது. அவர் கண்ணை மூடிக்கொண்டு மட்டும்தான் அவர் பேசுவார். ஆனால் கம்யூனிஸ்டுகள் பேசுறது தான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. கம்யூனிஸ்டுகள் வந்து உண்மையினுடைய அடிப்படையில் பேசக்கூடியவங்க. அந்த கட்சியும் கூட இந்த உள்ளிடக்கீட்டால் பாதிப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்களே. இன்னைக்கு நான் தான் கிருஷ்ணசாமி இல்லை, இவர் பறையர் சமுதாயம், அவர் பறையர் சமுதாயம், இவங்க பறையர் சமுதாயம், எல்லாரும் பறையர் சமுதாயம் சேர்ந்தவங்க. இத்தனை இன்டெலெக்சுவலாக வர்றாங்களே ஆச்சா. அப்போ இவங்களெல்லாம் சொல்கிற போது இதுக்குள்ள உண்மை என்னன்னு நீங்கள் பார்த்து நான் சொல்கிறேன். நான் சொல்கிற கேட்க சொல்ல, நீங்கள் ஸ்டடி பண்ணுங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவேந்திர வேளாளரும் ஆதிராவிடரும் இடஒதுக்கீட்டை வைத்து உயர்ந்து விட்டார்கள் அப்படின்னா பட்டியலிருந்து விலக்கிட்டு போங்க. நீங்கள் எந்த எம்பிசியில் கொடுத்துருங்க. நீங்கள்
பாஜகவும் ஆதரிக்குது.
ஏன்னு தெரியலைங்க. ஏன்னா நான் வந்து தனிப்பட்ட முறையில், ஆனால் கம்யூனிஸ்டுகள் மேலே நான் வந்துன்னா அவர்கள் வந்து இதை வந்து முறையாக செய்ய ஆய்வு செய்ய கடமைப்பட்டவர்கள்.
பாஜக எங்கே ஆதரவு?
மற்றவங்களாம் மெக்கானிக்கலாக பார்ப்பான், பிராமின் மட்டும் தான் பார்ப்பான். மற்ற கம்யூனிஸ்டுகள் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள், உண்மையை சிந்திக்கக்கூடியவர்கள், தரவு அடிப்படையில் பேசக்கூடியவங்க. அவங்க ஏன் தவறு பண்ணுறாங்க தான் கேள்வி. அதனால் யாரும் வந்து இப்போ திமுக கட்டமைச்சது அது அப்படியே கொண்டு ஆக்சுவலாக வந்து 2009 கலைஞர் வாஸ் வெரி வீக். அன்னைக்கு வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருந்தது. பாமகவினுடைய தயவு தேவைப்பட்டது, காங்கிரஸுடைய தயவு தேவைப்பட்டது, கம்யூனிஸ்டுடைய தயவு தேவைப்பட்டது, 25 தேவைப்பட்டது. அதுக்காக ஈல்டு பண்ணார். அன்னைக்கு அவர் மனப்பூர்வமாக செஞ்சாராங்கிறது எனக்கு தெரியாது, ஆச்சுங்களா? ஸோ இது வந்து பொலிட்டிக்கலாக கொண்டு வந்துட்டு இன்றைக்கி அதை நிறுத்தி என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு there is inherent ஒரு இது உண்டுங்க. எஸ்சிக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கறதுனால தான் அவங்க வந்து வளர்றாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் சில பேர் இருக்குது. அதைத்தான் இதுதான் வந்து நியோ பிராமினிசம். யாரெல்லாம் வந்து இந்த உள் இடஒதுக்கீட்டை ஆதரித்து தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதிராவிடருடைய இடஒதுக்கீட்டை காலி பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் நியோ பிராமின்ஸ். அவர்கள் நியோ பிராமணி பார்ப்பனியவாதிகள் தான் நாங்கள் குற்றம் சுமத்த வேண்டியிருக்குது. நன்றி, வணக்கம்.